வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் பெண்கள் வயதுக்கு வந்த கிழமையோட பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஒரு பெண்ணோட ருதுவான காலத்தினை வச்சு அவள் வாழ்க்கையில் எப்படி இருப்பா, கணவன் எப்படி அமைவாங்க, இரண்டு பேரோட தாம்பத்திய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், வசதி வாய்ப்புடன் அந்த பெண் இருப்பாங்களா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, சண்டையில் நிறைந்த குடும்பத்தில் போராடுவாங்களா, அவங்க வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ஓரளவு கணிக்க முடியுங்க. இந்த ருது ஜாதகமானது பெண் பிறக்கும் போது சந்திரன் என்ற இடத்தை கொண்டும் லக்னம் கொண்டும் பலன்கள் நிறைய சொல்லப்படுறது. ஒரு பெண் வந்து ருதுவான ஜாதகத்திலும் சந்திரன் என்ற நட்சத்திரத்திலும் அந்த பெண் ருதுவானாங்க அப்படின்றப்ப அவங்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ருதுவான நாள், திதி, நேரம், யோகம், கரணம், லக்னம் இது எல்லாமே தனித்தனி பலன் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு பெண் எந்த நாளில் ருதுவாகிறாரோ அந்த நாளின் கிரகணத்திற்குரிய கதிர்கள் அவளோட உடல் அதிகமாக கிரகிக்கின்றபடியால் அந்த நாளில் கிரகத்தோட பலனை கண்டிப்பாக அவங்களுக்கு அடைஞ்சே தீருவாங்க. அது ஜோதிடத்தின் சாஸ்திரம். அதனால ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு பலன்களும் பார்க்கலாங்களா. இப்போ ஞாயிற்றுக்கிழமையில பெண் வந்து ருதுவாக இருந்தாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? ருதுவாக இருந்துச்சு அப்படின்றப்போ வயதுக்கு வந்த கிழமை, வயதுக்கு வந்ததுன்னு சொல்கிறேன். ஒரு பெண் வந்து ஞாயிற்றுக்கிழமை வயதுக்கு வந்திருந்தாங்க அப்படின்றப்போ அதிகமாக உஷ்ண தேகம் அடையவங்களா இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய உடம்பே வந்து ஹீட் பாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க இருப்பாங்க. அவங்களோட காதல் செயல்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப அது மேலே ஆர்வம் அதிகமாக இருப்பாங்க. சூரியனுக்குரிய பிரகாசம் போன்ற புகழை உடையவங்க இருப்பாங்க. நல்ல புத்தி கூர்மை இருக்கும், படப்படப்பு தன்மை இருக்கும். முக்கியமாக இவங்க படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் டக்குன்னு முடிக்கணும், அதில் சக்ஸஸ் தான் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த கிழமையில நீங்கள் வயதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுடைய உடல் வந்து பொன்னிறத்தில் பிரகாசமாக இருக்கும். இவங்களுடைய முகத்தில் வலது கண்ணில் மச்சம் வடுக்கள் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை காலத்தில் தொடக்கத்திலும் சரி முடிவிலும் சரி சிறு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். முக்கியமாக இவங்களுக்கு புத்திர தோஷம்ன்றது குறைவாக இருக்கும். அந்த தோஷம் வந்து அவ்வளோ இருக்காதுங்க. புத்திர தோஷத்தால் பிறக்க போகும் குழந்தை குறைவாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு இப்போல்லாம் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய பிறக்குறாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் நிறைய குழந்தை பெற்றுக்கினாங்க இல்லையா. மேலும் ஞாயிற்றுக்கிழமையில உத்திராடம், மூலம், அனுஷம் நட்சத்திரங்களை கொண்ட பெண் வயதுக்கு வந்தீங்கன்னா விசேஷ பலன்கள் உள்ளதாகவும் சில நூல்களை கூறப்படுதுங்க. இவங்க திருமணத்திற்கு பின்பு கணவர்களின் கண அதாவது அவங்களுடைய கணவர்களாகவே அதிக நோய்வாய்ப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு வறுமை வாழ்க்கையும் துன்பம் அடையக்கூடியவங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து வயதுக்கு வந்தாவே இந்த பலன் கிட்ட அப்படிலாம் கிடையாது. அதை நான் சொன்னேன் இல்லைங்களா. அவங்களுடைய திதி, அந்த நேரம், லக்னம், நட்சத்திரம் இதெல்லாம் பொறுத்து மாறும். யோகம், கரணம் இதெல்லாம் பொறுத்து அந்த தேதி குறித்து நான் பார்க்குறப்போ அது நம்ம மாற்றம் அடையும். சரிங்களா. இப்போ திங்கக்கிழமையில நீங்கள் வந்து வயதிற்கு வந்தீங்க அப்படின்றப்போ திங்கக்கிழமை வந்து குளிர்ச்சியான பிரகாசம் பொருந்திய தேகத்தை உடையவங்களா இருப்பீங்க. நீண்ட ரோமம், அதாவது பெரிய முடியை வச்சுருப்பீங்க. எல்லோரும் விரும்பும் சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு சுற்றி இருக்கிற உறவினர்கள், கூட பிறந்தவங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப பண்போடு அன்போடு பேசுவீங்க. இவங்களோட கணவன் துன்பத்திலும் இருந்தாலும் கூட அந்த பெண் போனதும் நிறைய நன்மைகள் அவங்க வீட்டுக்கு வந்து சேரும். கிரகலட்சுமி, கர்ப்பரசி, குணவதி அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதியானது திங்கட்கிழமையில் பிறந்த அந்த ருதுவான பெண்களுக்கு உண்டு. திங்கட்கிழமையில ருதுவான பெண்கள் வந்து உடல்நலம் பெற்றவங்களா இருப்பீங்க. கபம் என்ற நோயால் மிகவும் அவதிப்படுவீங்க. இந்த கிழமையில வயதுக்கு வந்த பெண்களுக்கு வந்து அதிக பெண் குழந்தைகள் தான் பிறக்கும். இது நிறைய அனுபவ ரீதியாக நான் கண்ட விஷயம் தாங்க. இந்த பெண் வந்து ஒரு ரொம்ப ஒரு கற்பு கரசில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பாங்க. வெண்ணிறமான ஆடை நகைகள் அணுவது அதிக விரும்புவாங்க. திங்கட்கிழமையில அஸ்வினி நட்சத்திரத்தில் ருதுவான பெண் சில காலங்களில் வறுமையும் துக்கத்தையும் அனுபவிப்பீங்க. அப்படின்னா கூட பரணி நட்சத்திரத்தில் ருதுவான பெண்கள் பொறாமை குணமும் யாரையும் நிந்தித்துட்டே இருப்பீங்க. சுபாவம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு கிழமையும் ஒவ்வொரு ஒரு பலன்கள் கொடுக்கும். ஆனால் திங்கக்கிழமை இருக்கிற ருதுவான பெண்கள் வந்து வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். அவங்களுடைய தேதி லக்னம் படி இந்த இதுவெல்லாம் மாற ஆரம்பிக்குங்க. ஆனால் பொதுவான குணங்கள் இப்படியே தான் இருக்கும். இதே நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் ருதுவானீங்க அப்படின்றப்போ சிகப்பு நிற வஸ்திர தானியங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிபதி இல்லைங்களா? பெண் அதாவது செவ்வாய்க்கிழமையில வந்து சிகப்பு நிற வஸ்திர தானியங்களுக்கு அதிபதி. இந்த இந்த கிழமையில ருதுவாகும் பெண்கள் மிகவும் கடுமையான சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. கொஞ்சம் கோவமாக இருப்பீங்க, படபடப்பாக இருப்பீங்க, டக்குன்னு பேசுவீங்க, வெடுக்குன்னு பேசுவீங்க. அதாவது முன்கோவம் வந்து அதிகமாக இருக்கும். இவங்க ரொம்ப அந்த சிவப்பு நிற ஆடையில் ஆர்வம் காட்டுவாங்க. அதோட இந்த பெண்கள் வந்து துன்பம் துயரம் அனுபவிப்பாங்க. ஏன்னா படுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்க இல்லையா, இதனால நிறைய பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த பெண்ணோட வீடு தரித்திரம் கொண்டு இருக்கும். இந்த பெண்ணால் வீட்டில் சில நஷ்டங்களும் பொருள் சேதங்களும் ஏற்படும். இவங்களோட குழந்தைகளுக்கும் நிறைய சகோதரர்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் உண்டாகும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில ருதுவான பெண்கள் வந்து கணவர்களாலேயே பாக்கியத்தை அடைவாங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்த பெண்கள் அந்த ருதுவான பெண்கள் வந்து செல்லும் இடத்துல சீரும் சிறப்புமாக விளங்குவாங்க. எதிர்காலத்திலும் தாத்திரியம் போன்றவங்களை அனுபவிப்பாங்க. செவ்வாய்க்கிழமையில ரோகிணி நட்சத்திரத்தில் கொண்ட ருதுவான பெண்கள் வந்து வாழ்க்கை கொஞ்சம் குறைபாடோட தான் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகும், ஆனால் குழந்தை பிறக்கும். ஒரு சில பேர் குழந்தை தங்கியிருந்தா கூட குறை பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகம். இது எல்லாமே ஜோதிட ரீதியாக சொல்லப்படுற விஷயங்க. நீங்கள் புதன்கிழமையில ருதுவானீங்க அப்படின்றப்போ பலவீனமான மெலிந்த உடலை கொண்டிருப்பீங்க. இந்த பெண்கள் மிகவும் புத்திசாலியாக இருப்பீங்க, இரக குணமாக இருப்பீங்க. எந்த ஒரு தொழிலையும் கண்ணில் பார்த்த உடனே கற்றுப்பீங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சேர்க்கிற திறமை உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையினை சீர்படுத்திக் கொள்வதற்கு அவசியம் தேவைப்பட்டால் அடுத்தவர்களை வஞ்சிப்பதற்கு கூட நீங்கள் பயப்படவே மாட்டீங்க, தயங்கவும் மாட்டீங்க, தைரியமாக பண்ணுவீங்க. நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக. புதன்கிழமையில ருதுவாகும் பெண்கள் வந்து தன் வாழ்க்கையில பிற்பகுதியில் சுகத்தினை அனுபவிப்பாங்க. இப்போ வாழ்கிற வாழ்க்கை வந்து கொஞ்சம் கடுமையானதாக இருந்தால் கூட இன்னும் வரும் காலங்கள் நல்ல ஒரு காலமாக அவங்களுக்கு அமையும். இந்த பெண்கள் வந்து நல்ல மன வாழ்க்கையையும் இன்பத்தையும் அனுபவிப்பீங்க. இவங்களோட பெற்றோர் வந்து வழியில் இந்த பெண்ணுக்கு சில நஷ்டங்கள் கஷ்டம் அவங்களால ஏற்படும். புதன்கிழமையில ஆயில்யம் உத்திராடத்தை போன்ற நட்சத்திரத்தில் உள்ள பெண்கள் ருதுவா அவங்க வாழ்க்கையில அடிக்கடி குறை பிரசவம் வந்து உண்டாகும். அதாவது குழந்தை பிறக்க போதுன்றப்ப அது குறை பிரசவம் உண்டாகும். ஆனால் இப்போ நிறைய மருத்துவ ரீதியாக பலன்கள் வந்துருச்சு இல்லையா? குழந்தை பாக்கின்றது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அந்த குழந்தை நிறைஞ்ச ஆயுசோடு இருப்பாங்க. முக்கியமாக உங்கள் இளமை இளமை காலத்தை ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இதே வியாழக்கிழமையில் ருதுவானீங்க அப்படின்றப்போ அனைவரிடமும் தாயை போல அன்பு காட்டுவீங்க. கணவன் உங்களிடம் ரொம்ப இனியவங்களாக இருப்பீங்க, ரொம்ப ஒழுக்கமாக இருப்பீங்க, ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. முக்கியமாக உங்கள் வீட்டுக்கு தக்க ஆலோசனை கூறி நடத்துவங்களாக இருப்பீங்க. இந்த கிழமையில் ருதுவாகும் பெண்கள் வந்து பொன் பொருள் ஆபரண வசதிகளை கொண்டு ரொம்ப ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வந்து வாழ்வாங்க. ஒருவேளை இப்போ அம்மா வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டால் கூட கணவர் வீட்டுக்கு போயிட்டு இன்னும் நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க. இவங்களுக்கு அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த பெண் வந்து ஆரம்பத்தில் மகப்பேறு இல்லாமல் பிற்காலத்தில் புத்திர பாக்கியம் உடையவளாக இருப்பீங்க. வியாழக்கிழமையில திருவாதிரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்கள் ருதுவான பெண்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்றப்ப நல்லா முன்னேறுவீங்க. இதே வெள்ளிக்கிழமையில் ருதுவான பெண்கள் வந்து காமத்தில் அதிகம் ஆர்வம் கொண்டவராக இருப்பீங்க. தன் கணவன்மார்களுக்கு மிகவும் இனிமை ஊட்டுபவளாக இருப்பீங்க. நடனம், சங்கீதம் போன்ற கலைகளில் பெரிதும் ஆர்வம் காட்டுவீங்க. இந்த பெண்கள் கண்களுக்கு மிகவும் குளிர்ச்சியாக வளமான கிரக கட்டங்களை உடையவளாக இருப்பீங்க. குளிர்ந்த கண்களும் வசீகரமான பேச்சும் பேசுகிற யாருமே ஈஸியாக வசியப்படுத்துருவீங்க. அதாவது உங்கள் பேச்சுக்கு வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்கன்றப்போ அந்த இடத்துல நீங்கள் தான் ஹீரோயினியாக இருப்பீங்க. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும், சரிங்களா? நீங்கள் தான் ஹீரோயினியாக இருப்பீங்க. அந்த இடத்துல வந்து அது அது காமெடியாக பேசினாலும் ஏதாச்சும் நல்ல விஷயம் சொன்னாலும் நீங்கள் தான் இடத்துல வந்து ஃபஸ்ட்டாக இருப்பீங்க. யாரையும் எளிதில் வசீகரப்படுத்திடுவீங்க. பெரியவர்களுக்கு கீழ்ப்படிஞ்சு குணமும் இருக்கும். ரொம்ப கோவப்படுவீங்க, ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. ஆனால் நியாயத்தை நீதியை புரிஞ்சுப்பீங்க. அந்த கோபம் கிண்டல்ன்றது அந்த கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கும். வாழ்க்கையை விரும்பி ரசிப்பீங்க. இப்போ ஒரு பத்தாயிரரூபா ஒரு புடவை எடுக்கிறீங்க அப்படின்றது ஒரு நூறுரூவா புடவை எடுத்தால் கூட ரசிப்பீங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்து நகை வாங்குறதை விட ஒரு நூறுரூவா கொடுத்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இவங்க பொன் பொருள் வஸ்திர லாபங்கள் உடையவங்களா வசதியான வாழ்க்கையை நடத்துபவர்களாக இருப்பாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில ருதுவான பெண்கள் கணவருக்கு அதிக விருப்பத்தினை உடையவர்களாக இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பூராடத்தி உத்திராடத்தி நட்சத்திரங்களை ருதுவாகும் பெண்கள் கண் கனவு கணவனுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து இறப்பாங்க அப்படின்றதும் சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமையில ருதுவான பெண்கள் வந்து இந்த விதவை நிலை அப்படின்றது வந்து ஒரு ஒரு தேதி லக்கணம் அதெல்லாம் சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி மாறும், சரிங்களா? சனிக்கிழமையில ருதுவான பெண்கள் வந்து மந்தமான நிலையில் உடையவங்களாக இருப்பீங்க. உடலால் அதிக கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கை நடத்தவங்களாக இருப்பீங்க. இந்த பெண் எவ்வளோ பெரிய செல்வமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் புகுந்த போதிலும் புகுந்த குடும்பத்தில் அந்த புகுந்த வீட்டில் போகும்போது இவள் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு உழைக்கணும். பித்த சம்பந்தமான நோ ரோகங்களும் மனதில் அதிக கஷ்டங்களுடையவளாக இருப்பீங்க. அந்த பொண்ணுக்கு புத்திர தோஷம், கணவருக்கு நோய்களும் உண்டாகக்கூடும். இந்த பெண்ணோட குடும்பம் நாளுக்கு நாள் மோசமான நிலையில இருக்கும். ஆனால் இவங்க வந்த காலம் கஷ்டப்பட்டு உழைக்கிறதால இது எல்லாமே சரியாகி ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. பெண்கள் வந்து காதலில் விருப்பம் இல்லாமல் இருப்பீங்க. அசட்டை தன்மை அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் தாம்பத்திய கலகத்தால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். சனிக்கிழமையில் அஸ்தம் சுவாதி நட்சத்திர ருதுவாகும் பெண்கள் அவருடைய கணவன் அந்த பெண்ணோட மேல் வீண் பழிகளை சுமத்தி வீட்டை விட்டு துரத்துவ அந்த நிலை ஏற்படும். ஆனால் அந்த பெண் தன்னுடைய நிலையை உணர்த்தி அது தான் மேலே அந்த குற்றம் இல்லை அப்படின்னு சொல்ல கூட சொல்லுவாங்க. அந்த பெண் தாய் வீட்டிலே தனது வாழ்க்கையினை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், புகுந்த வீட்டில் தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அவங்க வச்சுப்பாங்க. அவங்க வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை அனுப்பி வைப்பீங்க. இப்போ இந்த பதிவில் சொன்னோம் இல்லைங்களா, இது எல்லாருக்குமே அப்பட்டமாக பொருந்தும் அப்படின்னா கிடையவே கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நான் வெள்ளிக்கிழமையில பிறந்திருக்கேன் அப்படின்றப்போ என்னுடைய நேரம், என்னுடைய லக்னம், என்னுடைய தேதி, என்னுடைய நட்சத்திரம் எல்லாம் மாற்றமடையும். அதற்கான பலனை வந்து எனக்கு கிட்டும். ஆனால் பொதுவான குணங்களும் இருக்கும் இல்லையா. இப்போ நான் இதில் நான் இப்போ வெள்ளிக்கிழமையில திங்கக்கிழமையில சொன்னதுக்கு எனக்கே வெள்ளிக்கிழமைக்கு வந்து ஒரு ஆறு குணங்கள் இருக்குது. வெள்ளிக்கிழமை நான் ஈஸியாக வந்து காமெடியாக பேசுவேன், ஈஸியாக அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு ஓகே ஆகுது. அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் பொதுவான குணங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். புத்திர பாக்கியம்ன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் நிறைஞ்சிருக்கும். திருமண பாக்கியம்ன்றது எல்லாருக்கும் நிறைஞ்சு கை கூட்டிகிட்டு இருக்கும். இந்த சேனலை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்றப்ப சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.